வணக்கம். ஒரு சில நேரத்துல நமக்கு சுத்தி ஒரே பிரச்சனையா இருக்கிற மாதிரி இருக்கும், பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும், நம்மளை சுத்தி என்னென்னமோ நடக்கும், ஒரே குழப்பமா இருக்கும். இதுல இருந்து ஒரு நமக்கு விடிவு காலம் கிடைச்சிடாதா அப்படின்னு ஒரு மன உளைச்சல்ல ஸ்ட்ரெஸ் ஆகி உடல்ல வலி அந்த மாதிரியான பிரச்சனைக்கு தள்ளப்படுவோம். இது ஏன் வருது, எப்படி வருது அப்படின்றத ஃபைனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்கான தீர்வு கொடுக்கறதுக்கு காக்னேட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க, சிபிடி டெக்னாலஜி. இதை யூஸ் பண்ணி அவங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்போம். அது எப்படின்னா ஏபிசிடிஇ மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆக்டிவேட்டிங் ஈவெண்ட், அதாவது எக்ஸாக்டா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்றத உங்களுக்கு சொல்ல தெரியணும். அதுக்கு அடுத்தது பிலீவ், அதை நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்க, அது உண்மை, அதனோட உண்மைத்தன்மை என்ன, அதனோட நம்பகத்தன்மை என்ன அப்படின்றது உங்களுக்கு சொல்ல தெரியணும். அதுக்கப்புறம் சி, சீனா கான்சிக்யூஸ்னஸ், அது என்ன வகையில உங்களுக்கு விளைவுகளை ஏற்படுத்துது, என் வேலைக்கு போகாம தடுக்குதா அல்லது என்ன மாதிரியான விளைவுகளை உங்களுக்குள்ள ஏற்படுத்துது, அந்த மாதிரி உங்களுக்கு சொல்ல தெரியணும். அதுக்கு அடுத்தது டி, அதுக்கு சவால் கொடுக்கணும், டிஸ்ட்ரிபியூட், அதுக்கு சவால் கொடுக்கணும். அந்த பிரச்சனை உண்மையிலேயே உங்களுக்கு சமாளிக்க முடியாதது தானா, இல்ல சமாளிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது இ, அந்த சமாளிக்கக்கூடிய வழிக்கு என்ன ஆடட் வேல்யூ சேர்க்கலாம், அதை எஃபெக்டிவா எப்படிலாம் பண்ணலாம், அதுக்கான சாத்தியக்கூறுகள் என்னென்ன அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுக்கப்புறம் எஃப் கூட இருக்கு, அதை அதை அந்த நீங்க அதை சாதிச்சுட்டா எப்படி இருப்பீங்க அப்படின்றத ஃபீல் பண்ண வைக்கணும். ஸோ இது என்டையர் என்டையர் திங் தான் வந்து சிபிடி, காக்னேட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி மாடல்னு சொல்லுவாங்க. இதை இன்னொரு இது கூட இருக்கு, map not in the territory, map in the டெரிட்டரின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்க கண்ட்ரோலுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் என்னென்ன, உங்க கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதையும் இதுல ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இதெல்லாம் சேர்ந்தது தான் சிபிடி. இதை பத்தின முழு தகவல்களை கீழே இருக்கிற வீடியோல கொடுத்துருக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.